மேகனா உமாபதி சொன்னது எல்லாத்தையுமே வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்க கிட்ட சொல்கிறாங்க. இப்படிதாம்மா நடந்திருக்கு, நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், மாமா தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல பாப்பா, அவரோட ஃபேஸில் ஒரு மாற்றம் தெரிஞ்சுது, கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே காரணமே அவர் தான் எனக்கு தெரியும் பாப்பா, இப்போ உனக்கும் தெரிஞ்சிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவரை நான் ரொம்ப நம்பினேன், கடைசியில் கல்யாணம் ஆனவங்கன்னு தெரிஞ்சும் என்னை ஏமாத்திட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தமிழ் மேலே நான் இவ்வளோ கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகனா பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு பாப்பா, தமிழ் மேலே எந்த தப்புமே இருந்திருக்காது, கண்டிப்பாக அவன் ஒரு நட்போட தான் பழகியிருக்கான், எல்லாத்துக்குமே காரணமே இந்த மாமா தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக மாமா வராரு. வந்தவொடனே சொல்றாரு, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மேகனா சொல்றாங்க. என்னம்மா சொல்லுமா, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகனா சொல்றாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உங்களுக்கு தமிழுக்கு கல்யாணம் ஆனது தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மேகனா கேட்குறாங்க. எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு, அவங்க பையன் ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொய் சொல்லாதீங்க மாமா, பொய் சொல்லவே சொல்லாதீங்க, எனக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மேகனா திட்டிட்டு இருக்காங்க. உமாபதி சார் எல்லாமே உங்ககிட்ட சொல்லியிருக்காரு, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்க போது, அவருக்கு ஹெல்ப் வேணும், எல்லாமே உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க தெரிஞ்சே என்னை ஏமாத்திருக்கீங்க, எதுக்காக மாமா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறாங்க. உங்களை நான் நம்பினேன்ல, எல்லாமே நீங்க தானே நான் நினைச்சேன், உங்களை நம்பி இப்படி நான் எல்லாமே ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கத்திட்டு இருக்காங்க. என்ன இப்போ உனக்கு பிரச்சனை, எதுக்காக எங்க அப்பா ஷர்ட்டை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி விடுறாங்க மேகனாவை அவங்க தம்பி. தள்ளி விட்டுட்டு கிட்ட வந்து பேசுறாரு. என்ன எதுக்காக எங்க அப்பாவோட ஷர்ட்டை பிடிக்கிற? ஆமா நாங்க தான் ஏமாத்துறோம், தமிழ் கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் உன்னை ஏமாத்துறோம், இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அவரும் கேக்குறாரு. அட பாவிங்களா, எல்லாருமே சேர்ந்து எங்க பாப்பாவை ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறவங்க பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. ஆமா இப்போ உங்களை ஏமாத்திட்டு தான் என்ன பண்ண சொல்ல போற, அதுவும் கூட பிறந்த அக்கா பொண்ணுன்னு கூட நீ பாக்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறவங்க சொல்றாங்க. அக்கா பொண்ணாச்சு ஏதாச்சு, எனக்கு என்ன, எனக்கு தேவை சொத்து, அவ்வளவுதான், வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை. இப்பதான் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சுல்ல, இனிமே என்ன இருக்கு, இனிமே நீ உயிரோட இருக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிக்கிறாரு அவங்க மாமா. ஐயோ கழுத்தை ஏன்டா அப்படி நெரிக்கிற அப்படின்னு சொல்றாரு. நான் நெரிக்கிறது மட்டும் இல்லை, இன்னும் ஆளெல்லாம் செட் பண்ணியிருக்கேன், எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க, உங்களை காலி பண்ணிடுவாங்க, இனிமே நீ உயிரோட இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா பையன் அப்படியே மேகனாவோட கழுத்தை நெரிக்கிறாரு. நெரிக்கும் போது அந்த வேலை செய்யறவங்க ஓடி போய் கட்டை எடுத்து வந்து தலையிலேயே அடிக்கிறாங்க, கீழே தள்ளுறாங்க. ஏய் ஏன் பையனியா நீ கட்டையால் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறவங்கள மாமா அடிக்க போறாரு. அவரை பிடிச்சி மேகனா அப்படியே தள்ளி கீழே விடுறாங்க. பாப்பா சீக்கிரம் சாவியை தேடு வா போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. சாவி எங்கன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள மாமா அவங்க பையன் ரெண்டு பேருமே தள்ளி தள்ளி விடுறாங்க. சாவியை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு வா பாப்பா ஓடிடலாம், இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, இவனுங்க நம்மளை சாவடிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் அடிபட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. ஐயோ ஓடுறீங்களா, எங்கே ஒன்னாலும் உங்களை உயிரோட விடவே மாட்டேன், நீ உங்களுக்கு என் கையில தான் சாவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா எழுந்து வராரு. அவங்க பையன் அப்படியே கீழே விழுந்து ஸ்டெப்ஸ்லேயே கிடக்குறாரு. அட பாவிங்களா, எல்லாருமே சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வா பாப்பா எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி சாவி எடுத்துட்டாங்க. சாவி எடுத்துட்டு அப்படியே ஓடுறாங்க. டோர் ஓப்பன் பண்ணி சீக்கிரம் வா பாப்பா போயிடலாம் வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே கூட்டிட்டு போறாங்க. எடு பாப்பா காரை சீக்கிரம் எடு அப்படின்னு சொல்லிட்டு கார் உள்ள போயிட்டு காரை எடுக்கிறாங்க மேகனா. என்ன ரெண்டு பேர் சேர்ந்து தப்பிச்சா ஓட்டுறீங்க, உங்களை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா எழுந்து அப்படியே பொறுமையா வராரு. ஃபோனை தேடுறாரு, ஃபோன் எடுக்கிறாரு, எடுத்து ஃபோன் பண்றாரு. இங்க பாருங்கடா, அங்கே கார் எடுத்துக்கிட்டு மேகனா அந்த வேலை செய்கிறவங்க ரெண்டு பேருமே வராங்க. அவங்க ரெண்டு பேருமே உயிரோடு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா அந்த அடியாளுங்க எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. அவனுங்க நீங்கள் கவலைப்படாதீங்க சார், கார் நான் சொல்லிட்டீங்கல்ல, அவங்க எங்கே போனாலும் அவங்க உயிரோடு வரமாட்டாங்க, அவங்க கதையை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க மாமா யோசிக்கிறாரு, தப்பிச்சு ஒன்றா உங்களை விட்டுருவனா, இனிமேல் நீங்கள் உயிரோடு இருக்கவே கூடாது, இந்த சொத்து எல்லாம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அப்படியே நிற்கிறாரு. மேகனா கிட்ட வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க, என்ன பாப்பா இப்படிலாம் நடக்குது, உன் மாமாவே உன்னை கொலை பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரு, இந்த பணத்துக்காக இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா இப்போ என்ன பண்ண, தப்பிச்சு போகணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. பின்னாடியே அந்த ரவுடிங்க எல்லாருமே பார்க்குறாங்க, எங்கே கார் போகுது எங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கலிவர்தன் போய் அவங்க பையனை எழுப்புறாரு. எழுந்துடா, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிபட்டு அப்படியே மயங்கி கீழே விழுந்திருக்காரு. எழுந்துருப்பா எழுந்துரு, நீ எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் எழுந்துக்கவே இல்லை. ஐயோ ரொம்ப மயங்கிட்டான் போல இருக்கு, இவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா யோசிச்சுட்டு இருக்காரு. பயங்கரமா டென்ஷனோட மேகனா அவங்க வேலை செய்கிறவங்க ரெண்டு பேருமே காரை அப்படியே ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிட்டு போறாங்க. போமா போ, தமிழ் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க அவங்க. சரிங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகனா வேகமா கார் ஓட்டிட்டு போறாங்க. போமா போ, சீக்கிரம் போ, பின்னாடியே வரானுங்க அந்த அடியாளுங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனோட கார் ஓட்டுறாங்க.